ஈஸ்வரனை போல கொங்கு பேரவை.
ம்.
ஏன்னா இப்போ அவருடைய பணம் ப கொட்டி கிடக்கு, பணம் கொட்டி கிடக்கு, அரசியல் அதிகாரம் இல்லை.
ம். கொட்டி கிடக்கு.
இப்போது பிஜேபி தேர்தலில் இப்போ எடப்பாடி கண்டிப்பாக சீட்டு கொடுத்தாலும் அவர் வெற்றி பெறாமல் பார்த்து கொள்வார் எடப்பாடி. ஏன்னா அதிமுக ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும் பிஜேபி வேட்பாளர்கள்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஆனால் annamalai எப்படியும் அதிமுகவுக்கு இடையூறாக இருப்பாங்கிறது யாருக்கு தெரியும்? எடப்பாடிக்கு தெரியும். ரெண்டாவது, வேலுமணியும் annamalaiயும் நெருக்கம். ஒருவேளை annamalai ஜெயிச்சு உள்ளே வந்தார்னா தனக்கு எதிராக குழி பறிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் யார் செய்வா? annamalai வேலுமணியோடு சேர்ந்து செய்வார்.
வேலுமணியோட சேர்ந்து சிறப்பா செய்ய முடியும் அவங்களால. ம்.
சிறப்பான குழி தோண்டுவதை சிறப்பாக செய்ய முடியும்.
அதுதான்.
அப்போது எடப்பாடி annamalai வெற்றியும் annamalai சட்டசபைக்குள் வருவதையும் மு முழுமையாக விரும்ப மாட்டார்.